yanai yanai ஏய் பார்த்து பார்த்து உனக்கு தெரியுதா? இதோ இந்த forest செக் போஸ்ட்டில் சொன்னோம் முன்னாடி yanai நிற்கிது அப்படின்ட்டு. அது காலைல பிடிச்சி அங்கே தான் நிற்கிது அப்படின்றாங்க. காலைல போகும்போது நாங்கள் பார்க்கவே இல்லை. திபெத்திலேருந்து வந்த அகதிகளுக்கு ஒரு சில இடங்கள் செட்டில்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க நம்ம இந்தியா. அதில் ஒரு இடம் தான் நம்ம Karnataka வில் இருக்கிற இந்த இடம். மலை மலையாக ஏறுறோம் இறங்குறோம் ஏறுறோம் இறங்குறோம். அப்பப்போ சின்ன சின்ன village வருது, அப்புறம் சின்ன சின்ன forest வருது. இந்த இடத்துல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு சிட்டி பிடிக்காது. சிட்டியில் இருந்துட்டோம்னா இந்த இடம் பிடிக்காது. yanai பிண்டம் பா அம்மா இங்கே பாருங்க எவ்வளோன்னு உடச்சி போட்டிருக்கு. ரோட்லேயே தான் சுற்றிட்டு திரிஞ்சிருக்கும் போல். நம்ம திம்பம் வழியாக இந்த Tibetan செட்டில்மெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. நம்ம இப்போ புது ரூட்டில் எங்கே kadambur போயிட்டு வந்துட்டுருக்கோம். சின்ன சின்ன குட்டையில் தண்ணி தேங்குது. அங்கங்கே விவசாயம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பழைய ஸ்கூல் புக்லாம் பார்ப்போம்ல, yanai சாணி yanai சாணி. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் ramu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காலைல ஒரு ஏழு மணிக்கு ooty யிலேருந்து கிளம்புனோம். இப்போது kadambur ஹில்ஸ் வந்து ஏறிட்டுருக்கோம். நான் ஏற்கனவே வந்திருக்கேன். சரிண்ணா ஒய்ஃப் வந்தது இல்லையா, அப்புறம் இந்த வண்டியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இது செகண்ட் டைம் வரேன். ஏற்கனவே நான் வந்தது வந்து இப்படி டவுனில் வந்தேன். இப்போ தான் அப்பில் ஃபஸ்ட் டைம் ஏறுறேன். இது வந்து ஆகஸ்ட் மந்த்து தேர்டு வீக் இது. சரிங்க, முன்னாடியே வீடியோ எடுத்துருக்கலாம். அது ரெகுலர் ரூட்னால எனக்கு அந்த வீடியோ பண்ணுற மைண்ட் செட்டே இல்லை. அதனால் இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கு மேலே. அங்கே ooty லேயும் மழை பெஞ்சிட்டு தாங்க இருந்தது. காலைல மிஸ்ட்டு மழை. மேலே வரும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இங்கெல்லாம் பாருங்க yanai இருந்திருக்கு. லெஃப்ட் சைடெலாம் எந்த சேஃப்டியும் இல்லை, நம்ம தான் பார்த்து போய்க்கணும். லெஃப்ட் சைடில் எந்த இருக்கும் பாருங்கள், yanai நடமாட்டம் இருந்திருக்கு போல். எப்போன்னு தெரில. இதோ இதெல்லாம் மரம்லாம் உடச்சி போட்டிருக்கு, எப்போன்னு தெரியல. லாஸ்ட் டைம் வரும்போது நான் என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா அப்போ சும்மா ஏதோ ஒரு பிளானில் வந்துட்டு திடீர்னு kadambur வந்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல.
சைடு போகும்போதெல்லாம் பார்த்து தான் சைடு போகணும், பார்த்து தான் சைடு போகணும். இங்கே பாருங்க, ஏதோ யானை பெண்டம். பா அம்மா, இங்கே பாருங்க எவ்வளோன்னு உடச்சி போட்டிருக்கு. ரோட்லேயே தான் சுற்றிட்டு திரிஞ்சிருக்கும் போல், எப்போன்னு தெரியல. அதோட இடத்துல தானே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். என் ஃப்ரெண்டும் அவருடைய மாமாவும் வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி வண்டியில் போயிட்டுருக்காங்க. நானும் ஒய்ஃபும் முன்னாடி போயிட்டுருக்கோம். kadambur அஞ்சு. இடத்துல மழை பெஞ்சுன்னா அந்த ரோட்டு மேலேக்கு தண்ணி போகும். அப்பா, நல்லா பெண்டில் ஹார்ன் கன்ஃபார்ம் அடிக்கணும். சப்போஸ் பஸ்ஸு எதாவது வந்துச்சுன்னு வைங்க, அவங்க லெஃப்ட்டில் ஒதுங்கிறது கூட இடம் இல்லை, பார்த்து தான் போகணும். ஹார்ன் அடிச்சுட்டு போட்டால் நமக்கு சேஃப். பார்த்தீங்களா, கரும்பு ஏதோ யானை தின்றுருக்குன்னு நினைக்கிறேன். ஐ செல்லாக்குட்டி, மேலே பாருங்க எப்படி இருக்கு. அடா டா டா டா. எனக்கு தெரிஞ்சு இந்த ரோட்டில் ஒன்றும் ரெண்டோ தான், ரெண்டே ரெண்டு ஹேர் பின் பெண்டு மட்டும்தான் அந்த ரோட்டில் கடம்பூரில். மீதெல்லாம் கருவு தான். அதான் ரெண்டாவது ஹேர் பின் பெண்ட். மூலையில் திரும்பும்போது அந்த கண்ணாடி பார்த்தா கூட கண்டுபிடிச்சிக்கலாம், ஆப்போசிட்டில் வண்டி வருதா இல்லையா என்னன்ட்டு. பாருங்க, மழை பெஞ்சதுக்கு எல்லாம் பச்சை பசேர்னு செம்மையாக இருக்குது. ஆனால் பெட்டில் தான் பார்த்து போகணும். ஹார்ன் அடிச்சிட்டா தப்பே கிடையாது. அவ்வளோதாங்க, kadambur டவுனே வர போகிறோம். இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் மட்டும் இருக்குது, அது மட்டும் ஞாபகம் இருக்குது. போங்க போங்க, மற்றபடி என்ன ஏதுன்னு தெரியவில்லை. அதான் அதோட ஹில்ஸு பாருங்க எப்படி இருக்குது. நம்ம அந்த வழியாக தான் வந்தோம். பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். ஆ அவ்வளோதான், ஆடு மாடெல்லாம் மெய்தா. வந்துட்டோம் வந்துட்டோம்.
சரி, நம்மளால் வரட்டும். பெட்ரோல் அடிக்கிறேன்னா அடிச்சுட்டு, அடியே பெட்ரோல் அடிக்கிறேன்னா அடிச்சுட்டு ஹில்ஸ் பாருங்க எப்படி இருக்கு. ம் பெட்ரோல் அடிக்கிறேன்னா அடிச்சுட்டு டீக்கு சாப்பிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய். இப்போ நம்ம கடம்பூர்லேருந்து கிளம்பிட்டோம். அங்கே ஒரு ரோடு ரைட் சைடில் பிரிஞ்சதில்ல, அதில் போனோம்னா குன்றி, மாக்காம்பாளையம் அப்படி போயிட்டு அப்படியே தாமரக்கரை, தட்டக்கரை அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். அப்படியே போகலாம். அதே பயங்கரமான forest. ஒய்ஃபெல்லாம் வச்சுக்கிட்டு போ அவ்வளோ ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கடம்பூர்லேருந்து GERMALAM செக் போஸ்ட் போயிட்டு அந்த Tibetan Settlement இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். இருட்டிப்பள்ளம் நாலு கிலோமீட்டர் போட்டிருக்கு. டைம் இருந்தால் உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம், இல்லைன்னா அப்படியே வரதான். ரிட்டன் வந்து இதே ரூட்லேயே வர்ற மாதிரி பிளான் இல்லை. எப்படி போகலாம் அப்படின்னா திம்பம், தலவாடி அப்படி போயிடலாமா அப்படின்னு பார்க்குறேன். இல்லை அப்படின்னா அது என்ன ஊர், பந்திப்பூர், முதுமலை அப்படி போயும் போவேன். முடிவு பண்ணல, போகும்போது தான் தெரியும். ரொம்ப ஸ்பீடாக போவேன், அப்படியே தேர்ட் கியர்லேயே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கேன். வெயில் நின்னா மட்டும் தெரியுதுங்க, வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவ்வளோவா தெரியல. காற்று ஜிலு ஜிலுன்னு தான் அடிச்சிட்ருக்கு. சரிங்க, forest ரூட்டு வரும்னாங்க. அது வந்துச்சு அப்படின்னா நான் அப்படியே உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இந்த forest ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறோம். சுத்தமாக ஐடியா இல்லை. அப்பா, இந்த லெஃப்ட் சைடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஏதோ ஃபுல்லாக village தான். இங்கே மேலே ஏதோ village இருக்கும் போல். ஹையஸ்ட்டு ரேஞ்சில் இருக்க ஒரு ட்ரை ஏரியா அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வளைஞ்சு நெளிஞ்சு செம்மையாக இருக்குது. இது ஒரு புதுவிதமான அனுபவம் எங்களுக்கு. ரொம்ப நாளாக வரணும் வரணுன்ட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு தான் வரணும்னு இருந்திருக்கு. ஊட்டியிலேருந்து நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள் இப்போ வரையும். காலைல ஏழரைக்கு எடுத்தேன். சரி, ஏழை ஹால் ஊட்டியில் எடுத்தோம். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அப்படியே பொறுமையாக வந்துட்டு இருந்தோம். அந்த கூகுள் மேப் போட்டிங்கனாவே நமக்கு எல்லாமே சொல்லிடும் ரூட்டு. எப்படி வந்தோம்னா ooty, மேட்டுப்பாளையம், Sathyamangalam. சத்தியமங்கலத்துலேருந்து நம்ம athani போகிற ரோடு, அதில் வந்துட்டு லெஃப்டில் பிரிஞ்சோம் அப்படின்னா நமக்கு இந்த kadambur வந்துடலாம். இந்த மாதிரி அங்கங்கே காடு இருக்கிறனால தான் நமக்கு அப்பப்போ மழை பெய்யுது, இல்லைன்னா எல்லாம் போச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி forest வரும்போது பிளாஸ்டிக் மட்டும் போடாதீங்க. பக்கத்துலேயே ஒரு மாதிரியாக தான் இருக்குது இந்த forest டை பார்க்குறதுக்கு. ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பிளாஸ்டிக் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். முன்னாடி யானை சாணி நிறையா பார்த்தோம், ஆனால் இங்கே எதுவும் காணோம். பட்டு இருக்கா என்ன ஏதுன்னு தெரியலை. இங்கே பாட்டு போய்க்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அறிகுறி இல்லை யானை இருக்கிற மாதிரி. ஏன்னா யானை இருந்தால் யானை சாணி, அப்புறம் மேலே இருந்த செடி கொடியெல்லாம் உடச்சி போட்டிருக்கோம். அந்த மாதிரி எதுவும் தெரியவில்லை. பார்ப்போம். ஒரே ரோட்டு தான் நினைக்கிறேன். ஆமாம், பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அவங்க மிரரில் தெரிகிற மாதிரி தான் ஓட்டிகிட்ருக்கேன். பார்ப்போம். அதாவது இந்த இடத்துல சிறுத்தை அதிகம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அந்த திம்பம் இந்த Sathyamangalam டைகர் ரிசர்வில். அதே மாதிரி பந்திப்பூர்லேயும் சிறுத்தை அதிகம் அதிகம். இந்நேரத்துலலாம் எங்கேயுமே இருக்காது. பார்ப்போம். நான் ஈவினிங் டைம் நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன். ஏற்கனவே பல ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி டைம் கிடச்சிது அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஹில் ஸ்டேஷனுக்கு ஜாலியாக ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ரொட்டீன் லைஃப்லேருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரலாம். இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் யானை இருக்குது போலங்க. எல்லாம் மின்வேலி தான். அந்த எல்லையை தாண்டினா ஃபுல்லாக forest போல். தேக்கு விவசாயம்லாம் தடப்புட்டெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே ரோடு பிரியல, பிரிஞ்சால் நம்ம நின்று வெளியே கேட்டு கடலாம். பார்த்தீங்களா, தண்ணி கம்மியாக தான் போகுது. வாவ். இருட்டுப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு village முன்னாடி பார்த்தோம். பக்கா village. ஒரு வில்லேஜுக்கு உண்டான அனைத்து தகுதியிலும் அந்த ஊருக்கு இருக்குது. அருமையான ஊர். திண்ணை கடை. ஓ, இங்கே இருக்கு பாருங்க பசுவனபுரம். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் போலங்க. மலை மலையாக ஏறுறோம் இறங்குறோம் ஏறுறோம் இறங்குறோம். அப்பப்போ சின்ன சின்ன village வருது, அப்புறம் சின்ன சின்ன forest வருது.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோங்கிறது தெரியுது, மற்றபடிக்கு ஒன்றும் தெரியல. அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்கிறங்கிறது ஒரு அதிசயம்தான். இதெல்லாம் ஆலமரமா? ஆலமரம் தான் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மரம் இருக்குது. ஆனால் விவசாயம் தாங்க, நல்ல மானாவாரி தான். மழை இல்லை, முடிஞ்சுச்சு. அதில் ஒன்றும் ஒன்றும் இல்லை, கஷ்டம், வாழ்கிறதே கஷ்டம். ஆனால் நிறையா இந்த மக்காச்சோளம் இருக்குல்ல, கார்ன், அது போட்டிருக்காங்க. மழை வந்ததுன்னா தப்பிச்சிரும். அங்கே பாருங்கள், மாட்டில் உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. நிறையா இதுதாங்க, டிராக்டர்லாம் இல்லை, மாடு வச்சு தான் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கோம். ஒரு சில இடத்துல ரோடு நல்லாயிருக்கு இந்த மாதிரி, ஒரு சில இடத்துல ரோடு கொஞ்சம் மோசம்தான். வெயிலும் பக்காவாக அடிக்குதுங்க. எப்பா இங்கே ooty யில் இருந்துட்டு இங்கே வர்றதுக்கும் தலையெல்லாம் கிரு தலையெல்லாம் கிருகிருங்குது. அப்படியே வாங்க போவோம். இப்போ தான் நின்று தண்ணி குடித்தோம். அப்போயே ஒரு மாதிரியாக தான் இருக்குது, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குது, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியான ஃபீலிங். ஏதோ ஸ்கூல் இருக்கும் போல். வாங்க பஸ், வாங்க பஸ். ம் எல்லாம் சின்ன சின்ன village தாங்க பாவம். என்ன தான் இவங்களுக்கு வருமானம்னே தெரில. விவசாயம் மட்டும்தான் இவங்களுக்கு கை கொடுக்கும், மற்றபடி எந்த தொழிலும் பார்க்க முடியாது. விவசாயம் ப்ளஸ்ஸு நம்ம இந்த கால்நடை வளர்க்குறாங்களே, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஊரில் ஒன்றுமே இல்லை. பா அவங்களை பார்த்தாவே கஷ்டமாக இருக்குது. ம் டவர் எடுக்குதா இல்லையா? ஓ, ஒரு ஜிபி நெட்டு தீர்ந்துருச்சுன்னா நம்ம கவா கவான்றோம். அவங்களாம் எப்படி இருப்பாங்க பார்த்தா. காடு பசுவன் மாலம், கேர் மாலம் மாதிரி காடு பசுவன் மாலம்ன்ற ஊர். அப்படியே அப்பா ஊராட்சி மன்ற அலுவலகம். கஷ்டம். திங்களூர், திங்களூர்னா காடு பசுவன் மாலம் இந்த ஊர். ஒரு புளிய மரம் இருந்தது, புளிய மரத்துக்கு கீழே நிப்பாட்டி தண்ணி குடிச்சிட்டு இது இருந்தது. சிப்ஸு கொஞ்சம் வச்சுருந்தோம். ஏதோ வண்டி வராப்புல. இதான் கேர்மாளம் செக் போஸ்ட். ஒரு ரெண்டு மூணு வண்டி இருக்கும் போல். அந்த வண்டியை தான் திருப்பி திருப்பி ஓடிட்டுருக்கு. ஏதோ இந்த போர் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி சொட்டு நீரை போட்டு விட்டு மரத்தை வச்சுட்ருக்காங்க. மற்றவங்க எல்லாமே மானாவாரி தாங்க. ம் போர் போட்டாலும் எவ்வளோ நாளைக்கு தண்ணி இருக்குன்னு தெரியாது, கஷ்டம்.
kadambur அங்கே முன்னாடி பார்க்கும்போது ஊர் அப்படியே பெரிய ஊர் மாதிரி தெரிஞ்சுது. உள்ளே வர வர வர்ற பட்டிக்காடு அங்கே பாருங்கள், மாடு வச்சு இது ஓட்டிகிட்டு இருக்காங்களே, இதே மாதிரி தான் எல்லாம். ஏன்னா நம்ம டிராக்டரில் போட்டோம்னா அதுக்கு தனியாக செலவாகும். மாடுனா பிரச்சனை இல்லைல்ல. அது ஒருத்தர் தான் ரொம்பலாம் அழுத்துறது இல்லையே எடுத்து போவோம். அதுவும் உயிர் தானே போவோம். அங்கங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டையில் தண்ணி தேங்குது. அங்கங்கே விவசாயம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பழைய ஸ்கூல் புக்லாம் பார்ப்போம்ல, விவசாயிகள் வந்து மாடு வச்சு உழவு ஓட்டுற மாதிரி, அந்த மாதிரி இதை இந்த மாதிரி இடங்கள்ல வந்தால் நீங்கள் பார்க்கலாம். இடம் இந்த ரூட் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம kadambur, ஈரோடு மாவட்டம் கடம்பூர்லேருந்து GERMALAM செக் போஸ்ட் அப்படின்ற இடத்துக்கு போகிற வழியில் இருக்குது. அங்கங்கே சின்ன சின்ன குட்டைகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நமக்கு சிட்டி பிடிக்காது. சிட்டியில் இருந்துட்டோம்னா அந்த இடம் பிடிக்காது. ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் தான் அந்த இடம் நினைக்கிறேன். காதல் எல்லாம் பார்ப்பாங்க, யாரா அவன் பைத்தியக்காரன் என்ன இந்த ரோட்டில் சுற்றிட்டு இருக்கேன்ட்டு. ஆனால் இங்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எப்படி சொல்கிறதுனா, நம்மளை மாதிரி ட்ராவலர்ஸ்லாம் அதிகம் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஆஃப்லைன் மேப்பை வந்து டவுன்லோட் பண்ணிட்டு வந்துருங்க, அதுதான் பெட்ரு. இல்லைன்னா இங்கே வந்துட்டுலாம் ஒன்றும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு டவர் வச்சுருக்காங்க, நான் இன்னும் இன்ஸ்டால் பண்ணலையாட்டுது. கேஏ டென் சாமராஜ் நகரா, இந்த பர்கூர் மலை மாடுகள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவர் தான். பார்த்தீங்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சின்ன சஜஷன் மட்டும், இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாதிரி எப்போன்னா June, July, August, September, October, November November வரைக்கும் வரலாம். அதுக்கு மேலெலாம் வந்தீங்கன்னா செம்ம ட்ரையாக தான் இருக்கும். பார்த்தாவே ம் பார்க்கவே முடியாது, இந்த மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த இடம்தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் forest மாதிரி தெரியுது. இன்னும் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் போட்டிருக்கு போர்டில். எந்த அளவுக்கு தெரியலை, போவோம். ஆனால் இந்த அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா வெயில், செம்ம வெயில், மணி பன்னெண்டரை, ஓட்டு நொறுக்கி தள்ளிட்டுருக்கு. அதனால் ஸ்லோவாக தான் போகிறேன். ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியர் தான் போயிட்டுருக்கேன்.
பார்த்தீங்களா அந்த கல்லில் போட்டிருக்கு பாருங்க, எட்டு கிலோமீட்டர்னு. ஆறன் மட்டும் தான் அடித்து வரணும். அங்கங்கே துணி அந்த மாதிரி போட்டிருக்காங்க, துணி சாக்ஸ்லாம் கிடக்கு. தாயா forest டு அப்படின்னு நினச்சோம். அங்கே அந்த வயல்வெளியெல்லாம் தெரியுது பாருங்க. ஹூ, அவ்வளோதான். இந்த GERMALAM செக் போஸ்ட்ன்ற இடத்துக்கு வந்துட்டோம். வீடியோவில் பார்த்தது செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த இடம் பேர் என்ன போட்டிருக்கான்? ஜேஆர்எஸ் புரம். ஆ சரிங்க, நம்ம ரிட்டர்ன் போகும்போது இந்த வழியால் தான் போவோம். அந்த வழியிலேருந்து வரும்போது அந்த இடம் தான் GERMALAM செக் போஸ்ட். இது போட்டோம்னா நம்ம அந்த கொள்ளைகள் பஸ்ஸெல்லாம் இந்த வழியில தான் போகும். கும்பம் வழியாக இந்த Tibetan செட்டில்மெண்ட்டுக்கு போயிருப்பாங்க. நம்ம இப்போ புது ரூட்டில் எங்கே kadambur போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் அதில் மேப்பில் போட்டிருந்ததுன்னாரு. அதனால தான் அங்கேயே போயிடலாம் அப்படின்னு போயிட்டுருக்காப்புல. கொள்ளைகால் ஃபிஃப்டி ஃபோர். ஆனால் இந்த சைடு yanai இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் அப்புறம் உள்ளெல்லாம் தண்ணி தேங்குது. பாண்டிச்சேரி இந்த மாதிரி மரம் இருந்தால் தான் விலங்குகள் ஓரளவுக்கு இருக்கும், ஓரளவுக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்குது. அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஃபுட்டும் இருக்கும், கூலிங்காகவும் தெரியுது பாருங்கள் இந்த இடம். அங்கே வந்த இடம் அந்த மாதிரி இல்லை. Welcome to Karnataka Chamarajanagar district palace C H Nagar. உள்ள வந்துட்டோம்டா சாமி. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹில்ஸ் தான். இந்த மாதிரியான காட்டுக்குள்ளே தான் நம்மளால் veerappan சுற்றிட்டு இருந்திருக்காப்புல. கரெக்டாக ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ம் Male Mahadeshwara wild life sanctuary இது இது ஃபுல்லாக. இங்கே செக் போஸ்ட் இல்லை. ஆஹா, என்ட்ரி பண்ணுமா என்னது இல்லையே. ஓ, கார் மட்டும் என்ட்ரி பண்ண மாட்டேங்குது.
முன்னாடி நம்ம பைலூர் அப்படின்ற பைலூர் forest செக் போஸ்ட்னு நினைக்கிறேன். அந்த இடம் பேர் பைலூர், forest செக் போஸ்ட் பைலூர். அந்த இடத்துல வந்து இருபது ரூபா என்ட்ரி ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணாங்க. காருக்கு ஐம்பது ரூபா, டூ வீலருக்கு இருபது ரூபா. எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டாங்க, ஊட்டினோம். எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி Tibetan Settlement அப்படின்னோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருபது ரூபா என்ட்ரி ஃபீஸ் வாங்கிட்டாங்க.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சன்னு குறைஞ்சிருக்கு.
Tibetan செட்டில்மெண்ட்டை பார்த்துட்டு இப்போ ரிட்டர்ன் ooty க்கு போயிட்டுருக்கோம். நம்ம வரும்போது kadambur வழியாக மேலே வந்தோம். இப்போ போகும்போது திம்பம் வழியாக இறங்கிடலாமான்னு பார்க்குறோம். ஏன்னா மணி மூன்றரை தான் ஆகுது. அதாவது அனிமல் சைட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இந்த ரோட்டில் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா மறுபடியும் வந்த வழியிலே வேணாம், இன்னொரு வழியில் போகலாம் அப்படின்ட்டு. சரிங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல. நானும் இதுக்கு முன்னாடி இந்த ரோட்டில் போனதில்லை. forest எந்த என்ன கண்டிஷன் தெரியல, போனால் தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மினிமம் ஒரு யானையாவது பார்க்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய மோட்டிவ். இல்லை அப்படின்னா இந்த ரைட்டில் ஏறி போனோம்னா நம்ம பந்திப்பூர் போயும் போகலாம், இல்லை லெஃப்டில் போனோம்னா திம்பம் வழியாகவும் போகலாம். பார்த்துக்கலான்ட்டு மொதல் அந்த மெயின் ரோடை டச் பண்ணதுக்கப்புறம் ரைட்டாக லெஃப்டான்ட்டு கேட்டு பண்ணிக்கலாம். Tibetan செட்டில்மெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எனக்கு ஃபுல்லாக தெரியல. ஆனால் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் கைட் மாதிரி யாரும் இல்லை. என்னோடய கணிப்பு என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் திபெத்திலேருந்து வந்த அகதிகளுக்கு ஒரு சில இடங்கள் செட்டில்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க நம்ம இந்தியா. அதில் ஒரு இடம் தான் நம்ம Karnataka வில் இருக்கிற இந்த இடம், உடையார்பாள்யா அப்படின்னு சொல்லிட்டு இடம் பேர். அந்த இடத்துக்கு வந்தோம்னா நம்ம அங்கே போய்க்கலாம். இங்கே டூ வீலரில் வர்றது தாங்க பெஸ்ட்டு. டூ வீலர் காரில் வர்றது தான் பெஸ்ட்டு. நம்ம இங்கே ஓன் வெஹிக்கிள் எல்லாம் வந்தோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் சொல்கிறேன்னா மொத்தம் ஒரு மூணு கோயில் இருக்குது. அதாவது அவங்க இதில் மோனஸ்ட்ரியா அப்படின்றாங்க, மோனஸ்ட்ரி அப்படின்றாங்க. அந்த மூணு இடமும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இடத்துல இருக்கனால நமக்கு எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஆட்டோவில் வந்தால் எவ்வளோ வாங்குவாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி டூ டூ வீலரோ இல்லை ஓன் காரோ இருந்தால் பிரச்சனை இல்லை. என்ட்ரி ஃபீஸு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த கர்நாடகா அந்த forest டுக்குள்ளே போகும்போது மட்டும் ஒரு எவ்வளோ வாங்கினாங்கன்னா இருபது ரூபா வாங்கினாங்க, அவ்வளோதான். இது Karnataka end, Chamaraja Thanking you. நான் மாட்டாங்க பாருங்க நம்ம ஆளுங்க. கோபிச்செட்டிப்பாளையம் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு எல்லை ஆரம்பம். தமிழ்நாடு மாநிலம் தங்களை இனிதே வரவேற்கிறது. ஒரு பாயிண்ட் இறங்கிட்டான். நான் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டினதுக்கு ஒரு பாயிண்ட், ஆஹா நூற்றி எழுபத் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓட்டினதுக்கு ஒரு பாயிண்ட் இறங்கியிருக்கு. ட்ரிப்பு ஏழு மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் அப்படின்னா ஒன் நைன் த்ரீ, நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்ரு. ஆவரேஜ் எவ்வளோனா ஃபார்ட்டி ஃபோர். ஃபார்ட்டியாக கிடச்சா கூட எனக்கு போதும்டா சாமி. ஜி யானை வாய்ப்பு இருக்கா? யானை யானை ஏய் பார்த்து பார்த்து உனக்கு தெரியுதா? இதோ ஆ ஆ இல்லை இல்லை முன்னாடி போயிடலாம். இதோ இங்கே போடுறா. இதோ சொல்லி வாய மூடல, யானையை பார்த்துட்டோம். ம் அந்த forest செக் போஸ்ட்டில் சொன்னோம் முன்னாடி யானை நிற்கிது அப்படின்ட்டு. அது காலைல பிடிச்சி அங்கே தான் நிற்கிது அப்படின்றாங்க. காலைல போகும்போது நாங்கள் பார்க்கவே இல்லை. இடமே அமானுஷ்யமாக இருக்குது.